இன்றைய புனிதர் மார்ச் 15 அருளாளர் வில்லியம் ஹார்ட். பிறப்பு கிபி 1558, வெல்ஸ், இங்கிலாந்து. இறப்பு மார்ச் 15, 1583, யோர்க், வடக்கு யோர்க்ஷைர், இங்கிலாந்து. இவர் ஆக்ஸ்போர்டில் உள்ள லிங்கன் கல்லூரியில் கல்வி கற்றார். பின்னர் இவர் கத்தோலிக்கராக மாறி கிபி 1581ஆம் ஆண்டு குருவாக அருள்பொழிவு செய்யப்பட்டார். பிறகு யோர்க் நாட்டிற்கே திரும்பி வந்த அங்கிருந்த சிறையில் கிறிஸ்தவ கைதிகளை சந்தித்து தேற்றரவு அளித்தார். இதை இவருக்கு நெருக்கமாக இருந்த ஒருவர் அரசாங்க அதிகாரியிடம் காட்டிக் கொடுக்க கிபி 1583ஆம் ஆண்டு மார்ச் 15ஆம் நாள் தூக்கிலிடப்பட்டார். டிசம்பர் 29, 1886ஆம் ஆண்டு போப் லியோ 13 அவர்களால் இவர் அருளாளராக அருள்பொழிவு செய்யப்பட்டார்.